அனைவருக்கும் அன்பான வணக்கம் தமிழ்நாட்டினுடைய நுழைவு வாயிலும் குடுதிக் கோட்டைக்கு பாதை அமைத்த மாவட்ட இந்த திருவள்ளூர் மாவட்டத்திற்கு நடைபெறக்கூடிய அரசு விழாவில் பங்கெடுத்து உரையாற்றுவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த அரசு விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாவட்டத்துடைய அமைச்சர் நான் வளர்த்த இளைஞரணியில் வளர்ந்த ஆரியர் சகோதரர் மாண்பு மிகு ஆவடி நாசர் அவர்களுக்கும் மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர் திரு பிரதாப் ஐஎஸ் அவர்களுக்கும் அவர்களுக்கு நின்ற அரசு அலுவலர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் முதல்ல என்னுடைய வருத்தத்தை நான் உங்கள் இடத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் காரணம் இந்த நிகழ்ச்சிக்கு நான் கொஞ்சம் தாமதமாக வந்து சேர்ந்திருக்கிறேன் அவருக்கு நான் காரணமல்ல அவருக்கு நாசர்வான் காரணம் காரணம் பகோபர வழியெல்லாம் வரவேற்பு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து அவர் செய்வது ஏற்பாடுகள் மட்டுமல்ல அதையும் தாண்டி அதையும் மீறி பொதுமக்கள் ஆங்காங்க திருண்டு வந்து வரவேற்றரிக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் முடிந்துவிட்டு இந்த இடத்திற்கு வந்து சேருவதற்கு தாமதமாக இருக்கிறது ஆக தாமதமாக கொண்ட காரணத்தால் தான் இங்கே எந்திருக்கக்கூடிய அனைவரும் பேச முடியாமல் அவள் அத்தனை பேரின் சார்பில் நான் ஒருவனே பேசக்கூடிய வாய்ப்பை பெற்று ஏற்கனவே காலங்கடங்களிடம் இருக்கக்கூடிய நேரத்தில் சூழ்நிலையில இன்னும் உங்கள் திறமையை சோதிக்கு நான் விரும்பாத காரணத்தால் நான் ஒருவனே அதுவும் சுருக்கமாக உங்களிடத்தில் உரையாற்ற கடமைப்பட்டிருக்கிறேன் தலைவர் கலைஞர்தான் நவீன தமிழ்நாட்டினுடைய சிற்பி அதற்கு அடையாளமாக விளங்கக்கூடிய இடம்தான் இந்த திருவள்ளூர் மாவட்டமும் அதனுடைய சுற்றுப்புறங்களும் எப்படின்னு கேட்கிறீங்களா மணலி அம்பத்தூர் திருவள்ளூர் உப்பிடிப்பூண்டி திருவள்ளூர் இருங்காட்டம் திருவள்ளூர் நகர் சுற்றி இருக்கக்கூடிய தொழில் வளாகம் எல்லாமே முதலமைச்சராக இருந்த தலைவர் அவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் அதுதான் இந்த பகுதியில் இருக்கிற இளைஞர்களுக்கு ஏராளமான வேலைவாய்ப்புகளை வழங்கி அவங்களும் அவங்க குடும்பங்களும் பொருளாதாரத்தில் இன்னைக்கு முன்னேறக்கூடிய அடித்தளமாக அமைந்திருக்கிறது கார் உற்பத்தி தொழிற்சாலைகளை தொடங்கி கண்ணாடி உற்பத்தி தொழிற்சாலைகள் வர எல்லாமே தலைவர் கலைஞருடைய காலத்தில் தொடங்கப்பட்டதுதான் உலக தகவல் முதல் ஏர் கண்டிஷன் வர உற்பத்தி பெற்ற தொழிற்சாலைகள் தான் கழக ஆட்சியை திறந்து வச்சதுதான் கடந்த நான்கு ஆண்டு காலத்தில் மட்டுமே நம்ம திராவிட மாடல் ஆட்சியில உங்க திருவள்ளூர் மாவட்டத்திற்கு எவ்வளவு பணிகளை செஞ்சு கொடுத்திருக்கிறோம் அதெல்லாம் முழுசா பட்டியல் போட்டா இன்னும் ஒரு மணி நேரம் அதுக்கு நேரம் தேவைப்படும் அதனால சிலவற்ற மட்டும் தலைப்பு செய்தி

முதல் பெருமையிலையும் மாநல்லூர் மாநல்லூர்ல மின்வாகன பூங்கா திருவச்சூர்ல கடற்கரை மேம்பாட்டு பணிகள் திருவச்சூர் குப்பத்துல இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல புதிய மீன்பிடி துறைமுகம் பூந்தமலையில அதே நவீன திரைப்பட நகரம் கவரப்பட்ட சத்திய வீர சாலை பணிகள் திருவள்ளூர் வழக்கமாக சாலை நான்கேடி சாலை ஆகப் போகுது அறுபது சிறு அமைக்கப்பட்டிருக்கு பொன்னேரி கவரப்பட்ட இடையே ரயில்வே மேம்பாலம் திருவள்ளூர்ல அறிவுசார் நகரம் திருத்தணி அரசு மருத்துவமனை தரம் பேசப்படுவது சின்ன நலமுறை உயர்மட்ட பாலம் இந்து சமய அமலத்துறை சார்பில் நூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாயில பெரியபாளையம் பவானி அம்மன் கோயில் திருப்பணிகள் நூற்றி எண்பத்தி மூணு கோடி ரூபாயில திருத்தணி சுப்பிரமணிய கோயில் திருப்பணிகள் ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல திருவேற்காடு கருமாரியம் கோயில் திருப்பணிகள் பதினெட்டு கோடி ரூபாயில சிறுவாதிரி பாலசுப்ரமணியசாமி கோயில் திருப்பணிகள் அம்பத்தூர்ல தொழிலாளர் தங்கும் விடுதி திருமணிசை துணை நகர திட்டம் எழுபத்தி எட்டு மருத்துவ உள்கட்டமைப்பு வசதிகள் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த பெட்டோரை வாங்கி பார்த்தப்ப எனக்கு கொஞ்சம் மலைப்பா இருந்துச்சு அமைச்சர் நாசர் அந்த அளவுக்கு தன் மாவட்டத்திற்கு திட்டங்களை கேட்டு வாங்கி சாதனை படைச்சிருக்கிறார் இப்படித்தான் இந்த மாவட்டம் மட்டும் இல்ல அனைத்து மாவட்டங்களுக்கும் பல பல திட்டங்களை இந்த திராவிட மாநில ஆட்சியில தொடர்ந்து நாம விளங்கிட்டு வரோம் ஏற்கனவே இருந்த அதிமுக இரண்டு ஆட்சி காலத்துல பத்தாண்டு காலமாக முடங்கி கிடந்த உட்கட்டமைப்பு வளர்ச்சி பணிகள் கடந்த நான்கு ஆண்டு ஆண்டுகளாகத்தான் அது சுறுசுறுப்பா நடந்துகிட்டு இருக்கு இன்று முன்னூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பில் திட்டங்களை நான் அடிக்க நாட்டி இன்று திறந்து வச்சிருக்கக்கூடிய திட்டங்களுடைய மொத்த மதிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா கோடி ரூபாய் ரெண்டு லட்சத்து இரண்டாயிரத்தி ஐநூற்றி பயனாளிகளுக்கு முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்குற அந்த வகையில் ஒட்டுமொத்தமாக கூட்டி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான விழாவா இது நடைபெற்றிருக்கு இந்த விழாவில எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி தரது என்ன தெரியுமா பல ஆண்டுகளா இருந்த பிரச்சனை அது தீர்த்து அதிகமான அளவு இன்றைக்கு மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில பட்டா வழங்குறது தான் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி பேருக்கு வழங்க வரைக்கும் அறுபத்தி மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலாயிரம் பேருக்கு பட்டா வழங்க போறோம் கொண்ட நிகழ்ச்சிகளே இந்த அளவுக்கு பட்டா வழங்குறது இந்த தான் இவ்வளவு அதிகம் இதுக்காக பாடுபட்டு இருக்கக்கூடிய வருவாய்த்துறை மாவட்ட நிர்வாகம் அனைவருக்கும் என்னுடைய ஸ்பெஷல் பாராட்டுக்கள் என்னுடைய ஸ்பெஷல் வாழ்த்துக்கள் ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையில வாழ்விடம் என்பது ரொம்ப அத்தியாவசியம் முக்கியமானது அந்த உரிமையும் திராவிட மாடல் திருவள்ளூர் வந்துட்டு உங்க எதிர்பார்ப்புகளை நிறைவு செய்யாமல் வெளியிட போறேன் முதல் அறிவிப்பு கடம்பூர் ஊராட்சி ஒன்றியம் தண்டலம் கலசவநல்லத்தூர் சாலையில கூவமாற்றின் குறிக்க இருபது கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட பாலம் அமைக்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு திருவாலாங்காடு ஊராட்சி ஒன்றியம் மனவூர் லட்சுமி இருபத்தி மூணு கோடி நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்படும் மூன்றாவது அறிவிப்பு திருவள்ளூர் ஊராட்சி ஒன்றியம் காக்கலூர் ஊராட்சியில தாமரை குளம் மேம்படுத்தக்கூடிய பணிகள் ரெண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நமக்கு நாம திட்டத்தின் கீழ் நான்காவது அறிவிப்பு இரண்டாவது பெரிய ஏரியாக இருக்கக்கூடிய பழவேற்காடு ஏரி பறவைகளுக்கான முக்கிய வாழ்விடமாகவும் சுற்றுலா தலமாகவும் விளங்கி வருது இந்த பகுதியில் சூழலியல் சுற்றுலா வசதிகள் ஏற்படுத்தப்படும் மேலும் அங்கு இருக்கக்கூடிய வைரவன் குப்பம் மீனவர் கிராமத்தில் மீனவர்களுடைய பயன்பாட்டிற்காக வலை பின்னும் கூடம் அமைத்து தரப்படும் இறுதியா மிக முக்கியமான அஞ்சாவது அறிவிப்பு வாகன போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய திருமொழி ஊத்துக்கோட்டை சாலை ஐம்பத்தோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அகலப்படுத்தி மேம்படுத்தப்படும் இப்படி நம்ம அரசோட அக்கறையான நிர்வாகத்தால அனைத்து இன்னைக்கு வருது அனைத்து வகையிலும் வளர்ச்சி அடைகிறது தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களால தமிழ்நாட்டில் மாபெரும் சமூக புரட்சி நடைபெற்று வருது நீங்க மகளிருக்கு வழங்குற ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை பெண்களுடைய பொருளாதார சுதந்திரம் இன்னைக்கு அவங்களுக்கு அழிச்சு அவங்க தன்னம்பிக்கையை

படிச்ச மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தரக்கூடிய புதுமை பெண் தமிழ் புதல் திட்டங்கள் மூலமா அரசு பள்ளியுடைய மாணவர்கள் காலேஜில் சேர்றது கல்லூரியில் சேர்றது கடந்த மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா முப்பது விழுக்காடு அதிகரிச்சிருக்கு தொழிற்சாலைகள் இல்லாத மாவட்டங்களே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு எல்லா மாவட்டங்களிலும் தொழிற்சாலைகளை நிறுவிட்டு இருக்கிறோம் தொழிற்சாலையை நிறுவுவது மட்டும் இல்லை அந்த நிறுவனங்கள்ல பணிபுரியக்கூடிய ஏற்ற திறன்மிக்க இளைஞர்களை உருவாக்க நான் முதல்வன் போன்ற திட்டங்கள் தொலைநோக்கு பார்வையோடு உருவாக்கி இருக்கிறோம் வளமான தமிழ்நாடு மட்டும் இல்ல நலமான தமிழ்நாடாக உருவாக்கிட்டு இருக்கோம் மக்களை தேடி மருத்துவம் இன்னொயிர் காப்போம் நம்மை காக்கு நாற்பத்தி எட்டு இது போன்ற செயல் திட்டங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் நாட்டுக்கே முன்னோடியாக பல முற்போக்கு திட்டங்களை நம்ம திராவிட மாடல் அரசு செஞ்சுட்டு வருது சட்டமன்ற கூட்ட கூட்டத்தோடு நடந்துகிட்டு இருக்கு செய்திகள் பார்த்திருப்பீங்க தொலைக்காட்சியிலும் பார்த்திருப்பீங்க பத்திரிகைலையும் படிச்சிருப்பீங்க விளிம்பு நிலை மக்களுக்கு நம்ம அரசு அதிகாரம் வழங்குது என்ன தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா உள்ளாட்சி அமைப்புகளையும் மாற்றுத்திறனாளிகள் தேர்தலிலே போட்டியிடலாம் உள்ளாட்சி தேர்தலில் நேரடியாக உறுப்பினராக ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்க இதனால உள்ளாட்சி அமைப்புகள்ல பதினைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுடைய குரல் ஒழிக்க போகுது தமிழ்நாடு முழுக்க நம்ம தன்னம்பிக்கையும் தமிழ்நாடு வளர்ந்து இதை சிலனால பொறுத்துக்க முடியல ஆட்சி மேல நியாயமா எந்த குறையும் சொல்ல முடியாம அவதூறு பரப்பிட்டு இருக்கிறாங்க சட்டம் ஒழுங்கு அரசு நிர்வாகம் எல்லாத்திலையும் தமிழ்நாடு சிறப்பாக செயல்படுது செயல்படுற காரணத்தில்தான் எல்லா தரவுகளையும் தரவரிசையிலையும் தெளிவா இன்னைக்கு ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற சில எதிர்கட்சிகள் பொறுப்பான எதிர்க்கட்சிகளாக நடந்துக்காம தமிழ்நாட்டுக்கு இருக்க எதிரி கட்சிகள் மாதிரி செயல்படுறாங்க அவங்க என்ன என்ன தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் இழைக்கக்கூடிய கூட்டத்தோடு உறவாடி தமிழ்நாட்டை அடகு வைக்கணும் இதுதான் அந்த சந்தர்ப்பவாதிகளோட ஒரே எண்ணமா இருக்கு திமுக பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வை எதிர்க்கிறதா இருந்தாலும் மும்மொழி திட்டத்தை நிராகரிக்கிறதா இருந்தாலும் பக்திருத்த சட்டத்தை எதிர்க்கிறதா இருந்தாலும் தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக பாதிப்படையக்கூடிய மாநிலங்களை ஒன்று திரட்டுறதா இருந்தாலும் நாம தான் ஓங்கி வலுவரல் மாநில உரிமையுடைய அகில இந்திய முகமா திமுக தான் இருக்கு சமீபத்தில் சென்னை வந்திருந்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நாம கேட்பதற்கெல்லாம் பதில் சொல்லாம திசை திருப்புவதற்காக இதையெல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம்

சென்று கொண்டிருப்பவர்கள் திசை காட்டிகளாக இருக்கிற எங்களை பார்த்து திசை புலம்ப வேண்டாம் நான் கேட்பது மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை நீட் தேர்வில் விளக்கு தருவோம் உங்களால் சொல்ல முடியுமா இந்திய திணிக்க மாட்டோம் உங்களால் உறுதியளிக்க முடியுமா தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு சிறப்பு நிதியை கொடுத்திருக்கிறோம் பட்டியல் போட முடியுமா தொகுதி மறுசீரமைப்பாளர் தமிழ்நாட்டோட பிரதிநிதித்துவம் குறையாதுன்னு வாக்குறுதி கொடுக்க முடியுமா நாங்க செய்யறது திசை திருப்பல்னா இதுக்கெல்லாம் தெளிவான பதில தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏன் நீங்க கொடுக்கல அடுத்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் வந்தார்கள் ராமேஸ்வரத்துக்கு வந்தார்கள் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்தார்கள் பாலத்தை திறந்து வைக்க வந்தார்கள் வரட்டும் அதை நாங்க விமர்சிக்க விரும்பல ஆனா என்ன பேசிட்டு போனாருங்க எவ்வளவு கொடுத்தாலும் இங்கே அழுவுறாங்க எவ்வளவு நிதி கொடுத்தாலும் நம்ம அழுவுறோமா அப்படின்னு பேசிட்டு போயிருக்காரு நான் மிகுந்த அடக்கத்தோடு மரியாதையோடு மாண்புமிகு பிரதமருக்கு நினைவுபடுத்த விரும்புவது ஒன்றிய அரசிடம் கையேந்தி நிற்க மாநிலங்கள் பிச்சைக்காரர்களான்னு யாரு நீங்க கேட்டது நீங்க சொன்னது அதனால தான் நினைவுபடுத்துறேன் குஜராத் முதலமைச்சராக மோடியவர்கள் இருந்தப்போ நீங்க பேசுறது என்ன குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வந்தப்போ ஆளுநர்கள் மூலமாக தனி ராஜாங்கம் பண்றாங்க யாரு மோடி பேசுறாரு எப்போ குஜராத் முதலமைச்சராக இருந்தப்போ முதலமைச்சர்களுக்கு பெற்று தந்தாரோ அந்த மாதிரி இந்த குழுவினுடைய மூலமாக அனைத்து மாநிலங்களின் நியாயமான உரிமைகளையும் நாங்கள் பெற்று தருவோம் மாநிலங்கள் சுயாட்சி பெற்றவையா இருந்தாதான் இங்க உங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையானதை செய்ய முடியும் இதைத்தான் நான் சட்டமன்றத்தில் சொன்னேன் ஒரு தாய்க்கு தான் தன் குழந்தைக்கு என்ன தேவைன்னு தெரியும் ஒரு தாய்க்கு தான் தெரியும் தன்னுடைய குழந்தைக்கு என்ன வேணும்னு தன் குழந்தைக்கு என்ன கொடுக்கணும் எங்கேயோ டெல்லியில இருக்கிறவங்களுக்கு தீர்மானிச்சா அந்த தாய் பொங்கி எழுவாள் அப்படின்னு சட்டமன்றத்தில் நான் பதிவு பண்ணேன் ஒன்றிய பாஜக அரசு எல்லா வகையிலும் நமக்கு தடை ஏற்படுத்துறாங்க எப்படியெல்லாம் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு குடைச்சல் கொடுக்க முடியும்னு யோசிச்சு எல்லா அருவத்திலையும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனா இது எல்லாத்தையும் மீறி ஒன்றிய அரசே வெளியிடக்கூடிய எல்லா தரவரிசையும் எல்லா புள்ளி விவரங்களையும் நம்ம தமிழ்நாடு தான் முதன்மையிடத்தை மீண்டும் மீண்டும் பிடிச்சுட்டு இருக்கு இதுக்கு காரணம் என்ன நம்முடைய திறமையான நிர்வாகம் இத்தனை இடர்பாடுகளை நீங்க உருவாக்கும் போதே நாங்கள் இவ்வளவு சிறப்பாக செயல்படுறோம்னா எங்களை வஞ்சிக்காம தமிழ்நாட்டுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய கொடுத்தா உரிமைகளை தடையிலாம இருந்தா எங்களால் இன்னும் பல மடங்கு சிறப்பாக செயல்பட முடியும் ஏற்படுத்துகிற தடைகளை எல்லாம் ஒவ்வொன்றா சட்டபூர்வமா உடச்செறிவோம் அது மட்டுமல்ல தமிழ்நாட்டை எல்லா துறைகளையும் நம்பர் ஒன் மாநிலமாக மாற்றுவதற்கு நாங்கள் உழைச்சு கொண்டே தான் இருப்போம் இதனால தான் தமிழ்நாடு மட்டும் எப்படி தனித்துவமாக இருக்கலாம் நீங்க நினைச்சு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்றாரு நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டத்தை நாங்க தான் ஆட்சி அமைப்போம் நாடாளுமன்றத்தில் பேசுறாரு தமிழ்நாட்டுக்கு வந்து அதையே சொல்லிட்டு போயிருக்காரு நான் அவருக்கு சவாலா ஒன்னு சொல்லிக்க விரும்புறேன் டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றமே என்றைக்குமே அடிபணியாது அப்படி ஒரு தனி குணம் ஒரு தனி தன்மை கொண்டவங்க நாங்க மற்ற மாநிலங்கள்ல போய் அங்க உள்ள கட்சிகளை உடைச்சி ரைடு மூலமா மிரட்டி ஆட்சி அமைக்கிற உங்க ஃபார்முலா எங்க தமிழ்நாட்டில் வேலைக்காகாது நீங்க ஏமாற வேண்டாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட மாடல் ஆட்சி தான் எங்க தமிழ்நாடு எப்பவுமே இருக்கக்கூடிய சிலதை மிரட்டி கூட்டணி தமிழர்களை எப்படி எல்லாம் நீங்க கொச்சப்படுத்தினீங்க அண்மையிலே கூட ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தமிழர்களுடைய நாகரீகம் இல்லாதவங்க சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டார அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒன்றிய அமைச்சர் தமிழர்கள் வெடிகுண்டு வைக்கிறவங்க சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டார் நீங்க என்ன ஒடிசாவில பேசினீங்களா பூரி ஜெகநாதர் கோயில் கருவூல சாவிய திருடி தமிழ்நாட்டில் வச்சிருக்காங்கன்னு நீங்களும் பிரதமரும் ஒடிசாவில போய் பேசுனீங்க தமிழ்நாட்டை சார்ந்த ஐஏஎஸ் அதிகாரி ஒருவர் ஒடிசா மாநிலத்துடைய முதலமைச்சருடன் இருக்கிறார் என்பதற்காக ஒரு தமிழர் ஒடிசாவை ஆளலாமா என்று கேட்டு பிரித்தாளர் சூழ்ச்சி நடத்தினீங்களா அது மாதிரி இங்கே செய்ய முடியாது இங்கே நீங்க தன்மானமும் தமிழ் இனமானமும் இல்லாத கொத்தடம் கூட ஒரு துரோக கூட்டணியை சேர்ந்து தமிழ்நாட்டு ஆளு நினைக்கிறீங்க நீங்க கொஞ்சம் வரலாற்று எடுத்து பாருங்க சுயமரியாதையும் மானம் வீரம் விவேகம் கூட நல்லிணைக்கு உள்ள மண் எங்கள் தமிழ் மண் ஆதிக்கத்தையும் ஆக்கிரமிப்பையும் எந்த காலத்திலும் அனுமதிக்காத மானமுள்ள மண் இந்த தமிழ் மண் தேர்தலுக்குள்ள அடுத்த ஓராண்டு நீங்க எப்படியெல்லாம் அமைப்புகளை வச்சு மிரட்டுவீங்க எங்களுக்கு தெரியும் ஏன் நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும் நாங்கள் இந்த உருட்டல் மிரட்டுக்கெல்லாம் அடிபணிகிற அடிமைகள் அல்ல அமிஷா இல்ல எந்த சாவார் நாங்களை ஆள முடியாது இது தமிழ்நாடு இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வரை உங்கள் திட்டம் பலிக்காது தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்